திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார்,
நாயனார் நம்பி ஆரூரர் ஆலாலம் சுந்தரர்.
நம்பி ஆரூரர், சிவபெருமானுடைய தோழர். சிவபெருமான் தான் சொல்லுவார் சுந்தரர் என்னுடைய தோழர்னு. நான் அவர் எங்கேயும் சொல்ல மாட்டார், அவருக்கு பயம். என்ன கைலாயத்தில் இருந்த என்னை இங்கே கூட்டின்னு வந்து விட்டுட்டியே, மறுபடியும் என்னை பத்திரமா கூட்டின்னு போயிடுவியா, என்னை மறந்துடுவியா அப்படின்ற அந்த ஒரு மன இதுலேயே உளைச்சல்லையே அவர் இருக்கிறாரே தவிர அவர் திடகாத்திரமாக சொல்ல மாட்டார், இவர் வந்து என்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்ற தைரியம் அவருக்கு கிடையாது.
வந்துட்டு வருவா அப்படின்னு சந்தேகம் உள்ளுக்குள்ள அப்படி சொல்லுவார்.
வாங்க, எனக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும், கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குவாரை கண்டி சிவபெருமானும் சும்மா விடுறது கிடையாது.
கேட்பார்.
கொஞ்சம் நாம் இருமாப்பா இருந்தோம்னா அவ்வளோதான், அடித்து மடித்து கட்டி வச்சிருவார். ஆகையினால அவர்கிட்ட அன்பு ஒன்று தான் செல்லுபடியாகும். அன்பு இருந்தால் மட்டும் எல்லாத்தையும் பெறலாம். அப்படியா வந்த சாக்கிய நாயனாருக்கே அருள் பாலிச்சவர். அது தெரியாமல் சமணத்தில் போயிட்டார்.
சாக்கிய நாயனார்னு சமணத்தில் இருந்தார்.
சமணத்தில் போயிட்ட பிறகு அவருடைய சமண இதுங்கெல்லாம் படித்த பிறகு அடடா நம்மளுடைய சைவம்தான் சிறந்தது அப்படின்றது தெரிய வந்த பிறகு, ஏன்னா சமணத்தில் வந்து மகளிருக்கு வந்து மோட்சம் கிடையாது.
அங்கேருந்து வந்து ஆனால் வெளியே
அவங்க வெறும்னே குழந்தைங்க பெற்றுக்கணும், சமைச்சு போடணும், கணவனுக்கு பணிவிடை செய்யணும், அவ்வளவுதான் அவங்களுக்கு.
போகணும், இதுதான்
அவங்க எத்தனை பிறவி எடுத்து அதுக்கப்புறம் ஆணாக பிறந்தாதான் அவங்களுக்கு மோட்சம்ன்றது அவங்களுடைய வீக்கு.
மதத்தில்
ஆகையினால இதெல்லாம் படித்த பிறகு அவருக்கு மனசு மாறி போச்சு. என்னடா இது, நம்ம சைவத்தில் எல்லாரும் நினச்சா முக்தி, எல்லாம் நின்னா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இறைவன் நம்ம இறைவன், தெரியாமல் நம்ம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் லிங்கத்தை பார்க்கும்போதெல்லாம் எங்கெல்லாம் லிங்கத்தை பார்க்குறாரோ அவர் மனமுருக வேண்டி, என் கையில் இந்த கல் தான் கிடைக்குது, இதை நான் உங்களுக்கு மலராக சாத்துறேன் அப்படின்னு சொல்லி அன்பால் செய்கிறார்.
சாக்கிய நாயனார் உள்ளுக்குள்ள அடிப்பார்.
அந்த அன்பால் செய்யும்போது சிவபெருமானும் அதை தலை வணங்கி ஏற்றுக்கிறார். போடுப்பா, நான் மலராக வைக்கிறேன், நீ கல்லால் அடித்தாலும் நான் மலராக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஆட்கொண்டார்.
ஆனால் அடிக்கிறார்.
அந்த மாதிரி இறைவனை அன்பால் நம்ம வசப்படுத்தலாம், ஆணவத்தினால ஒன்றும் பண்ண முடியாது.
டெய்லி அடிச்சுட்டு போய் சாப்பிடுவார்.
நீ என்ன செய்கிற பார்க்கலாம் வா அப்படின்னு மல்லுக்கு நிற்கிறவரா அவர், மல்லு கட்டுறதுக்கு நம்மளை இல்லாமல் பண்ணிடுவார். ஆகையினால சுந்தரருடைய அன்பு அப்படி ஒரு அன்பு.
அன்பு
வாங்க, வம்பு சண்டை தான் போடுவார், வன் தொண்டர்னு தான் பேரை கண்டி.
ஒரு பேர் அவர்
ஆனால் அது வந்து அன்பு சண்டை. அந்த உரிமையை அன்பு நிறைய இருக்கிறவங்களாண்ட தான் உரிமை இருக்கும். என்னடா நீ இப்படி பண்ண, இப்படி பண்ணி அப்படி இப்படின்னு திட்டுவாங்க.
அப்படின்னு நண்பன் வச்சுருவார்.
அப்புறம் வாடா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் ஜதியாக போவாங்க. அந்த மாதிரி சிவபெருமானிடத்தில் அவருக்கு அப்படி ஒரு அதீத அன்பு. அவர் யார்? சிவபெருமானுடைய பிம்பம் எப்படி இருக்கும்?
என்னுடைய பிம்பம் தான் சுந்தரர்.
ஈக்குவலாக தானே இருக்கும். வாங்க இப்போ நாம் சுந்தரருடைய தேவாரத்தை படிப்போம்.
தேவாரம் பாடலாம். 7ம்திருமுறை.
திருவீழிமிழலையில் சுந்தரர் பாடி இங்கே சொல்லுவார், உனக்கு பொன் பொருளெல்லாம் கொட்டி கிடக்குது, அப்படி இருந்தும் நீ கம்முன்னு இருக்கிற, வாரி கொடு அப்படின்னுட்டு கேட்பார். இதில் எப்படியெல்லாம் சொல்கிறாருன்னு பாருங்கள். இந்த பாடலை பாடினீங்கன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் அப்படி குவியும். உங்களுடைய தேவை, அதாவது பேராசை இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து சொல்லும்போதே அப்படி தான் சொல்லுவேன். 2000 போதும்னு சொன்னேன், என் கணவருக்கு 4000 கொடுத்தார். அந்த மாதிரி பென்ஷன்னு இப்போ அப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என் புருஷனுக்கு சும்மா ஒரு 10,000 பென்ஷன் போட்டால் போகிறோம். அந்த மாதிரி தான் நம்ம நினைக்கிறது கடுவாக இருக்கணும். சரி, நம்ம மலையாக கூட நினைக்கலாம், ஆனால் பாதி தான் கொடுப்பார். நம்ம 10 லட்சம் கட்டால் 5 லட்சம் கொடுப்பாரு. நீ ஒன்றுமே வேணாம், எனக்கு 1 ரூபா கொடுன்னா மூட்டையாக கொண்டாந்து போடுவார். ஏன்னா பேராசை இல்லை அப்படின்ற இடத்துல செல்வம் வந்து குவியும். எனக்கு பத்தலை பத்தலை பத்தலைன்னா நல்லா வழித்து தொடச்சி அந்த சுவடே இல்லாமல் எடுத்துகிட்டு போயிடுவார். பேராசைன்றது படக்கூடாது. நம்ம இருக்கிறத கொண்டு சிறப்பாக வாழணும். நான் இப்போ இதுவே நிம்மதியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கிற நமக்கு தான் வாரி வழங்க இறைவன் அருள். நான் ஒன்றுமே இல்லை, ஓவராக பில்டப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அங்கங்கே பணம் வச்சுங்கிறவங்கள பாருங்கள், சொல்லக்கூடாது. எவ்வளோ நோயில் செலவு பண்ணுறாங்க, அந்த நோய்க்கே எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. நம்மளுக்கும் நோய் வருது, 1 ரூபா மாத்திரை வாங்கி போட்டால் தீர்ந்து போகுது. முருகா முருகா எனக்கு இந்த மாதிரி கையில் கொடுத்துட்டியேன்னு, நமக்கு என்ன இந்த மாதிரி வேதனை வந்துடுச்சே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறப்பட்டாலும் நம்மளுக்கு சீக்கிரமாக குணமாக்க வச்சிடுறாரு. அந்த மாதிரி நம்மளுடைய வேதனை எல்லாம் தீர்க்கக்கூடிய சிவபெருமான் நம்மளுக்கு பணத்தையும் அதிகமாக கொடுக்கல, நோயும் அதிகமாக கொடுக்கல. ஒவ்வொருத்தர் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க அதையெல்லாம் நினைக்கும் போது பயமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நாம் வாழறதுக்கே என்னவோ அவ்வளோதான் நம்மளுக்கு தேவை. அகலக்கால் வைக்கக்கூடாது, நம்மளுக்கு தேவையில்லை. எதுக்கு நிறைய, எதுக்கு அது அவர்கிட்ட இருந்தால் நம்மளுக்கு தேவையான போது கொடுப்பார். இப்போ நம்ம வேணுன்ற நேரத்துக்கு கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம கையில் இருந்தால் என்ன பண்ணும், வீணான விரையை செலவு பண்ணி வேஸ்ட் ஆகிடுவோம். அடுத்த ஜென்மத்துக்கு அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்துன்னு வச்சுங்க, அப்போ நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். நான் அதுதான் போல இருக்குது எனக்கு. அன்றைக்கி அன்னாடம் ஏதோ கொடுக்குறாரு, அதை வச்சுக்கின்னு சாப்பிட்றேன். எனக்கு மொத்தமாக இருந்தாலும் நான் அழிச்சு பொறுக்கிடுவோம் போல இருக்குது. அதனால தான் எங்கள் அப்பா நான் கேட்கும்போது மட்டும் கொடுக்குறாரு. ஆகையினால அதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைவாக இருந்தாலும் நானும் வீண் செலவுகளை பண்ணி நிறைய கெட்ட கர்மாவை சேர்த்துக்குவேன். எதுக்கு? இருக்கிறதுனால தான், குறைவாக இருக்கிறதுனால தான் மன திருப்தியோட இறைவனோட சிந்தனையோடு வாழறேன். ஆகையினால நம்மளுக்கு போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. உங்களுக்கு பேராசையை அதிகமாக வைக்காம நம்மளுக்கு வாழறதுக்கு என்ன வேணும்? சொந்த வீடு வேணும், நல்ல உடுத்த துணிமணி வேணும், அடுத்த வேலைக்கு என்னான்னு யோசிக்காமல் அண்ணன் தண்ணி நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கணும்.
சாப்பாடு
அருணகிரிநாதரே பாடியிருப்பார், உடுக்க துகில் வேணும், அதெல்லாம் இருக்குதுன்னு இதே நான் கேட்டுக்கின்னு காலம்பூரா இருக்கணுமா அப்படின்னு. அந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட போய் நம்ம கஞ்சி நிற்காம அளவுக்கு நம்மளுக்கு எல்லாம் செல்வ செழிப்பை கொடுக்கணும். போகிறதுக்கு ஒரு வாகன வசதி சம்பத்தெல்லாம் வேணும். அதெல்லாம் கேட்டால் தருவார். ஏன்னா அவரே ஃப்ளைட்டில் தான் வராரு. இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகிடுவார், இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகிடுவார். ஒவ்வொரு அடியார்களுக்கும் இந்த ஊரில் போய் காட்சி கொடுத்துட்டு அடுத்த ஊருக்கு வர்றார். அவர் இருக்கும்போது நம்ம பிள்ளைங்களான நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரா? கொடுப்பார். தேவைக்கு ஒரு காரு, 10 கார் வச்சுக்கணும்னு நினைக்கிறது தான் பேராசை. ஒரு கார் வேணும், வீடு வேணும், டூ வீலர் வேணும், பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி வேணும், நல்ல பண வசதி இருக்கணும், 4 பேருக்கு வாரி வழங்கக்கூடிய மனசு தாராளமாக இருக்கணும். நம்ம ஒண்டி துணுட்டோன்னு தட்டு போட்டு மூடி வைக்காமல் இருக்கிறத அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கணுன்ற நல்ல எண்ணமும் நல்ல மன நிறைவையும் நம்மளுக்கு நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் இறைவன் அருளணும். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. பொருளும் அருளும் சிவபெருமான் நம்மளுக்கு அருளணும். ஏன்னா பொருள் இருந்தால் தான் தெய்வம் நம்ம மனசில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஒரு கோயிலுக்கு போனால் 100 ரூபாய் டிக்கெட் வாங்கினா தான் பார்க்க முடியும். தட்சணை போட்டால் தான் விபூதியை எடுத்து கையில் கொடுக்குறாங்க. இல்லைன்னா நவுறு நவுறுன்னுவாங்க. அந்த மாதிரி பொருளும் வேணும், சிவபெருமானுடைய திருவருளும் வேணும். இந்த பாடலை பாடினீங்கன்னா சும்மா நான் பாடினேன் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது.
அர்ச்சனை
மனமுருகி வெள்ளிக்கிழமையில் இல்லை ஒரு வியாழக்கிழமையில் திங்கக்கிழமையில் நைவேத்தியம் வச்சுட்டு இந்த சிவபெருமானுக்கு ஒரு பூ போட்டுட்டு நீங்கள் முருகப்பெருமானண்ட கூட பாடுங்க. முருகப்பெருமான் முருகப்பெருமான் முருகன் மனசில் வரார். ஒரு அம்பாளுக்கும் சிவனுக்கும் ஒரு பூ சாத்தி பாடுங்க, மனமுருகி பாடுங்க. இந்த பாடலை இப்போ நம்ம பாடுவோம். 7ஆம் திருமுறை திருவீழிமிழலை பண் சீகாமரம் திரு சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம்.
தரத்தில்
நம்ம சுந்தரர் அருளி செய்த பாடல்கள்லாம் திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அவரே சொல்லியிருக்காரு, அர்ச்சனை பாடல்.
அர்ச்சனை
நீங்கள்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு பாட்டாவது பாடுங்கன்னு. வீட்டில் பாடுங்க, வீடும் நல்ல செழிப்பாக இருக்கும், நம்மளுடைய மனமும் அப்படி செழிப்பாக இருக்கும். திருச்சிற்றம்பலம்.
நம்பினார்க்கு அருள் செய்யும் அந்தணர் நான் மறைக்கிடமாய வேள்வியுள் செம்பொன் ஏர் மடவாரணி பெற்ற திருமிழலை உம்பரர் தொழுதேத்த மாமலையோடும் உடனே உறைவு இடம் அம்பொன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. விடம் கொள் மாமிடற்றீர் வெள்ளை சுருள் ஒன்று இட்ட விட்ட காதி நீரென்று திடங்கொள் சிந்தையினார் களி காக்கும் திருமிழலை மடங்கள் பூண்ட விமானம் அன்மிசை வந்து இழிச்சிய வான நாட்டையும் அடங்கல் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. ஊனை உற்று உயிர் ஆயினீர் ஒளி மூன்றுமாய் தெளிநீரொடு ஆனஞ்சின் தேனை ஆட்டுகந்தீர் செழுமாட திருமிழலை மானை மேவிய கையினீர் மழு ஏந்தினீர் மங்கை பாகத்தீர் விண்ணில் ஆன வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. பந்தம் வீடு இவை பண்ணினீர் படிரீர் மதிப்பிதீர் கண்ணியீர் என்று சிந்தை செய்து இருக்கும் செங்கையாளர் திருமிழலை வந்து நாடகம் வான நாடியர் ஆடமால் அயன் ஏத்தனால் தோறும் அந்தன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. புரிசை மூன்றையும் போன்ற குன்றவில் ஏந்தி வேத புரவித்தேர்மிசை திரிசை நான் மறையோர் சிறந்து ஏத்தும் திருமிழலை பரிசினால் அடி போற்றும் பக்தர்கள் பாடியாடப் பரிந்து நல்கினீர் அரிய வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. எரிந்த சண்டி இடந்த கண்ணப்பன் ஏத்த பக்தர்கட்கு ஏற்றம் நல்கினீர் செறிந்த பூம்பொழில் தேன் துளி வீசும் திருமிழலை நிறைந்த அந்தணர் நித்தம் நாள்தோறும் நேசத்தால் உம்மை பூசிக்கும் இடம் அறிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. பணிந்த பார்த்தன் பகிரதன் பல பத்தர் சித்தருக்கு பண்டு நல்கினீர். திணிந்த மாடம் தோறும் செல்வம் மல்கு திருமிழலை தனிந்த அந்தணர் சந்தி நாள்தோறும் அந்தி வாங்கிடும் பூச்சிறப்பு அவை அணிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. பரந்த பாரிடம் ஊர் இடைப்பலி பற்றி பார்த்து உணும் சுற்றம் ஆயினீர். தெரிந்த நாள்மறையோர்க்கு இடம் ஆகிய திருமிழலை இருந்த நீர் தமிழோடு இசை கேட்கும் இச்சையால் காசு நித்தல் நல்கினீர். அருந்தன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. தூய நீர் அமுதாயவாறு அது சொல்லுக என்று உமை கேட்கச் சொல்லினீர். தீ ஆரா குலையார் செழுமாட திருமிழலை மேய நீர் பலியேற்றது என் என்று விண்ணப்பம் செய்பவர்க்கு மெய்ப்பொருள் ஆய வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. வேத வேதியர் வேத நீதி அது ஓதுவார் விரி நீர்மிழலையுள் ஆதி வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுக என்று. நாதகீதம் வண்டு ஓதுவார் பொழில் நாவலூரன் வன் தொண்டன் நற்றமிழ் பாதம் ஓத வல்லார் பரனொடு கூடுவரே.
பாதம்
பாதம் ஓத வல்லார் பரனொடு கூடுவரே. சுவாமி வீழி அழகர் அம்பாள் சுந்தர குசாம்பிகை அம்மை. பார்த்தீங்களா எப்படி சொல்றார் பாருங்க. எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. இந்த அந்தணர்கள் அங்கே வேதம் ஓதுறாங்க, அவங்களுக்கு வாரி கொடுக்குறீங்க.
கருவட்டி
அந்த மாட மாளிகையெல்லாம் அப்படி தங்கமும் காசும் கொட்டி கிடக்குது. ஆகையினால எனக்கு கொடுத்தா உங்களுக்கு என்ன குறைஞ்சி போயிட போகுது, குறையாது, வாரி கொடுங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னுட்டு சுந்தரர் கேட்குறாரு. ஏற்கனவே நீங்கள் ஞான சம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் அங்கே இருக்கிற அடியார்களுக்கு பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க, பஞ்சம் வந்துடுது, அந்த பஞ்சம் தீர்ற வரையும் உங்களுக்கு படிக்காசு கொடுக்குறேன், ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு அவங்களுக்கு அன்னம் பாலிங்க அப்படின்னுட்டு அனுப்புகிறாரு. அங்கே தான் ஞானசம்பந்தர் மதிப்பு குறைவான காசு கொடுத்துட்டாருன்னு வாசி தீரவே காசு நல்குவீர், எனக்கு கரெக்டான காசை கொடுங்க, ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி வாதிட்டு வாங்கினவர்.
அடிச்சு
அந்த வழக்குகள்லாம் இருந்தாலும் தீரும். அந்த பாடலை பாடினா, இந்த பாடலை பாடினா செல்வம் அப்படி செல்வ செழிப்பு, நம்மளுக்கு வர வேண்டிய பணமும் இந்த மாதிரி பொருள் நகை வாங்கணும், நமக்கு செல்வ செழிப்பு சேரணும் நினச்சிங்களா? தினந்தோறும் பாடுங்க, தினந்தோறும் அப்பா கிட்ட பாடுங்க, வந்து கொட்டி கொடுப்பாரு. நீங்கள் கொட்டி வைக்க இடம் இல்லைன்னு தேடணும், அந்த அளவுக்கு கொட்டி கொடுப்பாரு. அதை வாங்குற நீங்கள் இறைவனுக்கு, நம்ம அடியார்களுக்கு, வந்து போகிறவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுங்க. கொடுக்கறத மட்டும் நம்ம வாங்குற கை நீட்டக்கூடாது. நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் நம்மளுடைய கை நீளணும். நம்ம 1 ரூபா கொடுத்தா 10 ரூபா நம்ம வீடு தேடி வரும். ஆகையினால கொடுக்குற மனசு நம்மளுக்கு வந்த உடனே நம்மளாண்ட இருந்து நிறைய கொண்டு வந்து கொட்டுவார். அந்த மாதிரி இவ்வளோ பேருக்கும் நீங்கள் அருள் இருக்கீங்க. எரிந்த சண்டி இழந்த கண்ணப்பன் ஏத்து பத்தர்கட்கே ஏற்றம் நல்கினீர். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் காட்சி கொடுத்தீங்க. கண்ணப்பனுக்கு கண்ணை கொடுத்தாரு.
எரிந்த சண்டீரர்
அந்த சண்டி அவங்க அப்பா காலையே வெட்டிட்டார்.
காலை வெட்டி
அப்பா இது மாதிரி பால் அபிஷேகம் பண்ணுறது தடுத்தாருன்னு அவங்க அப்பா மோட்சமாக கொடுத்துட்டாரு.
இறந்துடுறாரு.
இப்போ இவர் வந்து ஏற்றுக்கிட்டார்.
கொடுத்துட்டாரு. அப்போ மோச்சம் நேராக
எனக்கு படைக்கிறது பூரா உனக்கு தான் பண்ணி என் பிள்ளையா இருந்துட்டார்.
இருந்தார்.
கண்ணப்ப நாயனாருக்கு 6 நாளில் காட்சி கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டார்.
நல்ல மோதிரத்தை கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டார்.
என்ன பண்ணார்? உன் கண்ணில் ரத்தம் வழிஞ்சா என் கண்ணில் ரத்தம் வழிதுன்னு 2 கண்ணையும் வாரி அப்பனார்.
வேறு யாரும் போயிட்டு
இதை விட ஒரு அன்பு இருக்குதா? அன்பு மட்டும்தான் அவருக்கு. அன்பை நம்ம எப்படி அளவில்லாமல் கொட்டுறோமோ அப்படியே நம்மக்கிட்ட குடியிருப்பார்.
திருப்பி
வான்னா வருவார், பொண்ணா போவார். அந்த மாதிரி நம்மளாண்ட இருப்பார். அதனால தான் சொல்கிறேனே, சுந்தரர் அது சொன்னாரா அப்படின்னுட்டு சண்டை போட்டாங்களான்னு. அது உண்மை. நமக்கு நடக்கும்போதே அது தெரியுது இல்லையா? நான் எங்கள் அப்பா கிட்ட சண்டை போட்டு வந்தேன்னா அது உடனே நடந்துட்டுருக்கோம். அப்படி சண்டை போடுவேன் நான், பயங்கரமாக சண்டை போடுவேன் எங்கள் அப்பாட்ட. என்னை ஏன் இப்படி பார்த்துக்கின்னு இருக்கிற, எல்லாரும் பார்த்து இலக்காரம் பேசுகிற மாதிரி என்னை வச்சுக்கிறியா அப்படின்னு. எனக்கு நிறைய பணமும் வேணாம், எனக்கு செலவு பண்ண தெரியாது, எனக்கு வச்சுக்க தெரியாது, எனக்கு நிறையவும் வேணாம், அதெல்லாம் நான் வச்சுக்கின்னு எங்கே ராவம் போலும் தூக்கம் இல்லாமல் அழுகுது. என்னுடைய அன்றாட தேவைக்கு எனக்கு அருள் வேணும் அப்படின்ட்டு தான் நான் கேட்பேன். அந்த மாதிரி பணிந்த பார்த்தன், அதாவது அர்ஜுனனுக்கு அந்த பகீரதனுக்கு பல பத்தர் சித்தருக்கு பண்டு நல்கினீர்.
பார்த்து இதுக்கு நன்மை செய்தார். கங்கை கொண்டு வந்து கொடுத்தாரு,
திணிந்த மாடம் பகீரதனுக்கு எங்கே இருக்கிற கங்கையை கொண்டு வந்து கொடுத்தாரு.
ஆகாய கங்கை அஸ்திரம் கொடுத்தாரு.
பார்த்தனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்தாரு. இந்த மாதிரி நல்லா வாரி கொடுத்துருக்குறீங்க.
திணிந்த மாடந்தோறும் செல்வம் மல்கும் திருமிழலை. இங்கே அப்படி கொட்டி கிடக்குது. தனிந்த அந்தன சந்தி நாள்தோறும் அந்தி வான் இடு பூச்சிறப்பு. அந்த அந்தணர்கள்லாம் உன்னை வேண்டி இது பண்ணுறாங்க, வேதம் ஓதுறாங்க. நல்ல அந்த வான்லேருந்தே வேற தேவர்கள்லாம் வேற பூச்சிறப்பு பண்ணி கொட்டுறாங்க. இடு அந்தி வான் இடு பூச்சிறப்பு அவை அணிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. இந்த வீழிமிழலையில் நிறைய இருக்குது, நடந்த விஷயம் நிறைய இருக்குது. இப்போ அந்த சக்கரத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு
திருமால்
பெருமாள் அந்த திருமால்
திரு
அவர் என்ன பண்ணார், அவருக்கு ஒருத்தர் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இருக்குப்பா அவராண்ட வாங்கிக்கினா உனக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னுட்டு சொன்ன உடனே அந்த சக்கரத்தை வாங்கிறதுக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க அப்படின்னுட்டாங்க.
சக்கரத்தாழ்வார் 1008
1000 தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இவர் சும்மா விடுவாரா? நீ கேட்டால் உடனே கொடுத்துருவாரா? ட்விஸ்ட்டு. அதுலேருந்து ஒரு மலரை திருடிட்டார். அந்த மலர் திருட்டோடனே எடுத்துட்டா அதுதான் சொல்லுவாங்க, பூஜை பண்ணும்போது நடுவில் தடைப்பட்டுச்சுன்னா நீ ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்.
குறையுது.
அதனால் எழுந்து போயிட்டோம்னா இடைவிட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு, என் கண்ணே அழகுன்னு சொல்லுவாங்க, கண் மலருன்னு சொல்லுவாங்க, தாமரை மலருக்கு ஒப்பா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணை ஒரு பேத்து அந்த மலராக அர்ச்சனை பண்ணாராம் திருமால்.
கண்ணன்
அதனால் அந்த விழியை எடுத்து அர்ச்சனை பண்ணி சக்கரத்தை வாங்கினார்.
போனதுனால சக்கரத்தாழ்வார்
அந்த மாதிரி அப்படி ஒரு பெருமை வாய்ந்த திருவீழிமிழலையில் அந்த அம்மாவுடைய இதெல்லாம் அப்பா அம்மாவை நினச்சி அப்படி படி அளந்தாங்க. இப்படியெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க. நாம் கேட்டால் இல்லைன்னு நான் சொல்லுவாங்க. சுந்தரர் பாட்டை பாடி கேட்டால் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க, சொல்லவே மாட்டார்.
சொல்லவே மாட்டார்.
சுந்தரர் பாட்டா இந்தா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு நாத கீதம் வண்டு ஓதுவார் பொழில் நாவலூரான் வன் தொண்டன் நற்றமிழ் பாதம் ஓத வல்லார் பரனொடு கூடுவரே அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை சுந்தரமூர்த்தி நாயனார் கொடுத்துருக்காரு.
அதனால் திருவள்ளுவர் சுந்தர கொசுவார் தமிழ்
இதையெல்லாம் பாடி இறைவனிடத்துல செல்வ செழிப்பை வாங்குங்க. யாரோ ஒருத்தர் சொன்னார், சிவபெருமான் அருளக்கூடியவர் இல்லை, அருளாமையா இவ்வளவு நடக்குது, அருளுவார். எப்படி அருளுவார்? அதான் சொல்கிறோமே, ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு சொன்னோம்னா இல்லற வாழ்வு இப்போ நாம் வாழறதுக்கான பொருள் வசதி வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும். எனக்கு எதுவும் வேணாம் சிவாய நமன்னு சொன்னோம்னா அவர் மட்டுமே நம்மளுக்கு கிடைப்பார். அதையும் சுருக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு எழுத்தாக குறைச்சிக்கிட்டே போயிடலாம். நமக்கு இப்போ வாழறதுக்கு ஓம் நமச்சிவாயம்னு மனமாற சொல்லுங்க. இந்த திருமுறையெல்லாம் படிங்க.
பாடுங்க. தேவாரம், சுந்தரர் தேவாரம்,
உங்களுடைய செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான்.
அர்ச்சனை பாட்டு, நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திரு சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.